மருத்துவமனையில் ஐசியூவில் ஈஸ்வரன் மருத்துவத்தின் உதவியால் கொஞ்சம் பேசும் நிலைக்கு வந்தார். ஆஞ்சியோவிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருந்தது. தனக்கு சிகிச்சையை ஆரம்பிக்கும் முன் தன் மனைவி பிள்ளைகளுடன் சிறிது தனித்து பேச வேண்டும் என்று டாக்டரிடம் கேட்டுக்கொண்டார். எனவே டாக்டர் கவிலயா மற்றும் அவள் அம்மா தம்பியை அழைத்து பேசும்போது அவருக்கு டென்ஷன் ஏற்படாதவாறு பேசும்படி கூறினார். ஈஸ்வரன் தன் மனைவியை பார்த்து, பார்வதி, நான் இப்பொழுது சொல்லும் விஷயம் உனக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் எனக்கு எதுவும் ஆகிவிட்டால் வீட்டின் சூழ்நிலை தெரியாமல் நீ ஸ்தம்பித்து போய் விடக்கூடாது. உனக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதால் நடந்ததை நான் கூறுகிறேன் என்றார். அவர் அவ்வாறு கூறவும் பதறிய பார்வதி, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் நல்லபடி குணமாகி வீட்டிற்கு வந்து விடுவீர்கள் என்றார். நான் என் மகள் கவிக்கு விளக்கம் சொல்லும் நிலையில் இருக்கிறேன். அவள் என் உடல்நிலை காரணமாக இப்பொழுது என்னிடம் கேள்வி கேட்காமல் இருக்கலாம். ஆனால் என்னால் நான் ஏன் அப்படி செய்தேன் என்று சொல்லாமல் இருக்க முடியாது என்றார். அவர் மனமும் உடலும் கஷ்டப்படுவதை பார்க்க முடியாமல் கவிலயா கூறினாள், அப்பா, உங்களை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் எனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வீர்கள். நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். குணமாகி வீடு வந்ததும் மற்றதை பற்றி யோசிப்போம் என்றாள். அவள் கூறியதற்கு மறுப்பாக தலையை அசைத்தவர் அருகில் கவியை உட்காரச் சொல்லி சன்னமான குரலில் சொல்ல ஆரம்பித்தார். என் அருகில் நேற்று ஒருவர் ரிஜிஸ்டர் ஆபீஸில் இருந்தாரே, அவர் பெயர் மணிகண்டன். நான் வேலை பார்க்கும் வங்கியில் அவர் மில் கட்டுவதற்கு என்று 2 கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். அதற்கு சூரிட்டி எதுவும் இல்லாமல் நான் கையெழுத்திட்டு அவருக்கு கடன் கொடுக்கப்பட்டுள்ளதாக உள்ளது. ஆனால் அது எப்படி என்று தெரியவில்லை கவி. நான் லோன் சாங்ஷன் ஆவதற்கு கையெழுத்து போடும்போது கிளர்க்கு டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருப்பதாக காட்டியதாகத்தான் எனக்கு நினைவில் உள்ளது. ஆனால் கடன் வாங்கியதிலிருந்து அவர் ஒரு மாதம் கூட கட்ட வேண்டிய பணத்தை கட்டாததால் நோட்டீஸ் விட பார்க்கும்போது தான் எனக்கு இந்த விவரம் தெரிய வந்தது என்றார். அதனால் அந்த கடனுக்கு நான் கவனக்குறைவாக கையெழுத்திட்டது வழங்க ஒப்புதல் கொடுத்த காரணத்திற்காக நான் தான் அந்த 2 கோடி பணத்தை கட்ட வேண்டும் அல்லது சிறை செல்ல வேண்டும் என்று என் ஹெட் ஆபீஸிலிருந்து எனக்கு நோட்டீஸ் வழங்கியிருக்கிறார்கள். எனவே லோன் வாங்கிய மணிகண்டனை பார்த்து பணத்தை கட்டச் சொன்னேன். அதற்கு அவர் தன்னால் கட்ட முடியாத நிலைமையில் உள்ளதாகவும் தன் மில்லை விற்கும் நிலைக்கு திடீரென்று வந்துவிட்டதாகவும் கூறினார். மேலும் தன்னுடைய மில்லை ஒருவர் விலைக்கு வாங்க முன் வருவதாகவும் அவரிடம் பணம் பெற்று தர முடியுமா என்று பார்ப்பதாக கூறினார். எனக்கு வங்கியில் நெருக்கடி கொடுத்த காரணத்தினால் நான் சரி, இப்பொழுதே வாருங்கள், அவரை போய் பார்க்கலாம் என்று கூறினேன். கதிர் என்பவரிடம் என்னை கூட்டி போனார். அவர் தன் நண்பனுக்கு அந்த மில்லை வாங்கப் போவதாக கூறினார். மில்லை ரிஜிஸ்டர் பண்ணியவுடன் வங்கி லோன் தொகை முழுவதும் அடைக்கப் போவதாக கதிர் கூறினார். மேலும் நான் உன்னை வேலையிலிருந்து ரிலீவ் செய்வதற்காக 50 லட்சம் பணத்திற்கு வீட்டை விலை பேசியதையும் அந்த கதிர் என்பவன் தெரிந்து வைத்திருந்தான். அவன் நண்பனுக்காக அந்த வீட்டையும் என்னிடமிருந்து விலை பேசினார். எனக்கு அப்பொழுது இருந்த நெருக்கடியான சூழலில் சரி என்று ஒத்துக்கொண்டேன். பின் நேற்று காலையில் என்னை தொடர்பு கொண்டு ரிஜிஸ்டர் அலுவலகத்திற்கு வீட்டு பத்திரத்துடன் வரச் சொன்னார். அங்கு போன பிறகுதான் தெரிந்தது அந்த கதிர் உன் எம்டி மகிந்தனின் நண்பன் என்று தெரிந்தது என்றவர் சிறிது நேரம் அமைதியாகி மீண்டும் பேச ஆரம்பித்தார். கதிர் கூறினான், ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு கவியும் வர வேண்டும் என்றும் நம் வீட்டை உன் பெயரிலும் மகிந்தன் பெயரிலும் ஜாயிண்டாக நான் மாற்றி கொடுக்க வேண்டும் என்றும் அதற்கு ஒத்துக்கொண்டால் மட்டுமே மில்லை வாங்குவதாகவும் வங்கி லோனை கிளியர் பண்ணுவதாகவும் கூறினார். எனக்கு அப்பொழுது என் வங்கியில் இருந்த நெருக்கடியில் எங்கே ஜெயிலில் என்னை போட்டு விடுவார்களோ, உங்கள் மூவரையும் நான் தெருவில் நிற்க வைத்து விடுவேனோ என்று பயந்து அவர்கள் கேட்டதற்கு சரி என்று ஒத்துக்கொண்டேன் என்றார். ஆனால் உன்னுடன் அந்த மகிந்தன் ரிஜிஸ்டர் ஆபீஸில் வந்து இறங்கியதை பார்த்ததும் உனக்கு நான் துரோகம் செய்து விட்டோம் என்றும் உனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நானே உன்னை அடுத்தவனின் பிடியில் சிக்க காரணமாகிவிட்டேனே என்று குற்ற உணர்வில் தவிக்கிறேன் என்றார். அவர் கூறியதை கேட்ட கவி, அப்பா, இப்பொழுது எதுவும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். எங்களுடைய பலமே நீங்கள்தான். நீங்கள் எங்கள் பக்கத்தில் இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் எங்களால் எதிர்த்து நிற்க முடியும். எனவே நீங்கள் தைரியமாக மருத்துவத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து சரியாகி வீட்டிற்கு வாருங்கள் என்றார். மகளிடம் மனம் விட்டு பேசியதால் ஈஸ்வரனுக்கு தன் மனச்சுமை குறைந்ததுடன் தன் மகளுக்கு தான் பக்க பலமாக இருப்பதற்கு உயிருடன் இருக்க முயல வேண்டும் என்ற எண்ணம் வலுப்பட்டது. ஐசியூவில் ஓரத்தில் இருந்த செவிலியர் பேஷண்டிற்கு மருந்து கொடுக்கும் நேரம் வந்துவிட்டதாலும் நிறைய நேரம் பேசி தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்றும் கூறி மூவரையும் வெளியேற்றினார். வெளியில் வந்ததும் தன் அம்மாவும் தம்பியும் அவளிடம் கேள்விகளை தொடுக்க முனைவதை பார்த்தவள், இருவருக்கும் பொதுவாக என்னை இப்பொழுது எதுவும் கேட்காதீர்கள், எனக்கு சற்று தனிமையையும் ஓய்வும் வேண்டும் என்று கூறினாள். தன் பேக்கை எடுத்தவள், நான் வீட்டிற்கு சென்று கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகி வருகிறேன் என்றும் அதுவரை தன் தம்பியை அம்மாவின் உதவிக்கு இருக்கும்படி கூறி வெளியேறினாள். அவள் அறையை விட்டு வெளியில் வருவதை பார்த்த கதிர் வேகமாக வந்து, நான் கதிர், மகிந்தனின் நண்பன், விஸ்வாசி, வேலைக்காரன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். அவனின் வித்தியாசமான அறிமுகத்தில் சற்று நின்று அவனை பார்த்தவள் தன் அப்பா கூறிய கதிர் இவன்தான் என்று நினைத்து கொண்டாள். அவள் தன்னை பார்த்து எதுவோ யோசித்து கொண்டிருப்பதை பார்த்தவன், எதுவும் வேண்டுமா சிஸ்டர் என்று கேட்டான். அதற்கு கவிலையா, இன்னும் உங்கள் மகிந்தன் என்னை வைத்து என்னென்ன கேம் விளையாடப் போகிறார் என்று எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டான். அவள் அவ்வாறு கேட்டதும் கதிருக்கு ஒரு நிமிடம் அவளின் நிலைமையை பார்க்க பாவமாக இருந்தது. மறு நிமிடம் தான் மகிந்தனின் நண்பன் என்ற காரணத்திற்காக என் வாழ்க்கையை வளமாக மாற்றியவன், அவனின் காதல் கிடைக்கப்பெற்ற இந்த பெண் எப்படி பாவமானவள் ஆவாள்?
இவள் அதிர்ஷ்டமானவள் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டான். வெளியில் அவளை பார்த்து சிரித்து கொண்டு, என் நண்பனின் அன்புக்கு சொந்தமான உன்னை என் தங்கை என்று நான் நினைத்து சொல்கிறேன். என் நண்பன் அவனுடைய வாழ்க்கையாக உன்னை நினைப்பது உன் அதிர்ஷ்டம் என்றான். அவன் கூறியதை கேட்டவள், இவன் விசுவாசத்திற்கு கோல்டு மெடல் கொடுக்கலாம் என்று மனதிற்குள் நினைத்தவள் வெளியே அவனிடம், இப்பொழுது உங்களுக்கு என்ன தெரியணும்? நான் எங்கே போகிறேன் என்றுதானே? நான் என் வீட்டிற்கு போகிறேன் என்றாள். அவள் கூறியதும் போனில் டிரைவரை கூப்பிட்டு வாசலுக்கு காரை கொண்டு வரச் சொல்லி அவளை முன்னால் நடக்க விட்டு பின்னால் சென்றான். கவிலயா மருத்துவமனையின் வாசலில் படியிறங்கும் போது அங்கு ஐஸ்வர்யா டாக்டரை பார்ப்பதற்கு படியேறினாள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததும் ஐஸ்வர்யாவின் முகம் ஒரு நிமிடம் கொடூரமாக மாறி பின் பின்னால் வந்த கதிரை பார்த்தவள் தன் முகத்தை சிரித்தது போல் வைத்து கொண்டாள். இங்கே நீங்கள் யாரை பார்க்க வந்திருக்கிறீர்கள் கவிலயா என்று கேட்டாள். ஒரு நிமிடம் ஐஸ்வர்யாவை பார்த்து, இவளுக்கு நான் சட்டப்படியான மகிந்தனின் மனைவி என்று தெரிந்தால் எவ்வளவு வருத்தப்படுவாள் என்று நினைத்து கவலை மற்றும் தான் செய்யாத குற்றத்திற்கு அவளின் முன் குற்றவாளி போல் நிற்பதை உணர்ந்தாள். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கள் ஐஸ்வர்யா, எனக்கு உங்களிடம் முக்கியமான விஷயம் பேச வேண்டியுள்ளது என்று கேட்டாள் கவிலயா. அவள் அவ்வாறு கேட்டதும், ஆகா தானா மாட்டிக்கொள்கிறாள், இருடி உன்னிடம் பேசி உன்னை என்ன செய்ய போகிறேன் பார் என்று மனதிற்குள் நினைத்தபடி தன் மொபைல் நம்பரை சொல்ல போகும்போது அவர்கள் அருகில் வந்த கதிர் ஐஸ்வர்யாவை பார்த்து தன் போனை காண்பித்து, மகிந்தன் இதில் உங்களுடன் பேச வெயிட் பண்ணுகிறான் என்று கூறி தன் கையில் இருந்த மொபைலை அவளிடம் கொடுத்தான். அந்த பக்கம் இருந்து மகிந்தன், ஐஸ்வர்யா, நீ இப்பொழுது லயாவுடன் எந்த பேச்சும் வைத்து கொள்ளாமல் அந்த இடத்தை விட்டு, இல்லை இல்லை, அந்த மருத்துவமனையை விட்டே உன் காரில் ஏறி செல்வதை கதிர் என்னிடம் சொல்ல வேண்டும். இல்லை, அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன் என்று அடம்பிடித்து கொண்டு லயாவுடன் பேசி பிரச்சனை செய்ய நினைத்தால் இப்பவே கல்யாண பேச்சை நிறுத்திடுவேன். அது மட்டும் செய்ய மாட்டேன், சொல்லாத பலவற்றையும் செய்வேன் என்றான். அவனின் குரலின் கட்டளையையும் கடுமையையும் கேட்கும் யாராலும் மீறி செயல்பட அச்சம் எழாமல் இருக்காது. எனவே அவன் சொன்னதை செயல்படுத்த ஐஸ்வர்யா காரை நோக்கி போய்விட்டாள். ஐஸ்வர்யாவிற்கு முதலில் அவனின் கட்டளையை கேட்க கோபம்தான் வந்தது. இருந்தாலும் தான் இங்கு வந்து டாக்டரை பார்க்க வந்த காரணம் என்னவென்பதை மகிந்தனுக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தாள். மேலும் எக்காரணத்தையும் கொண்டு இக்கல்யாணத்தின் மூலம் வரும் சொத்தையும் மரியாதையும் இழக்க அவள் தயாராகவில்லை. கல்யாணம் முடியும் வரை இனி அவன் முன்னால் பணிந்து போவது போல் நடிக்க நினைத்தாள். கல்யாணம் முடிந்ததும் எல்லாவற்றிற்கும் சேர்த்து மகிந்தனை பழிவாங்க முடிவு செய்தாள். கவிலயா மகிந்தனின் காரில் ஏற மறுக்கத்தான் முதலில் நினைத்தாள். ஆனால் கதிர் மற்றும் டிரைவர் மூர்த்தியுடன் மேலும் அன்று ஹோட்டலில் பார்த்த மகிந்தனின் வேலையாட்கள் என்ற பெயரில் வந்த இரண்டு தடியன்கள் தூரமாக நின்று தன்னை பார்ப்பதை கண்டவள் இத்தனை பேரை மீறி என்னால் செல்ல முடியாது என்பதை அறிந்தவள் பேசாமல் காரில் ஏறி அமர்ந்தாள். கார் செல்ல செல்ல கவிலயாவிற்கு தன்னை பல நினைவுகள் சூழ தன் அப்பா வீடு மட்டும்தான் மகிந்தன் தன்னுடன் ஜாயிண்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பதாக நினைத்து கையெழுத்து போட்டிருக்கிறார். பாவம், அவருக்கு தெரியாமல் தன் மகளின் கல்யாணத்திற்கும் சேர்த்து சாட்சி கையெழுத்து வாங்கி கொண்டார்கள் என்று தெரிந்தால் உயிரையே விட்டிருப்பார். நான் மீள முடியாத பந்தத்தில் சிக்கியிருக்கிறேன் என்பது அவருக்கு தெரியாது. இப்பொழுது நான் என்ன செய்வது என்று குழம்பி போனாள். தன்னால் மகிந்தனை மாதிரி குணம் உடையவனுடன் வாழ முடியாது. ஆனால் அவனை விட்டு இனி வேறு ஒருவனை கல்யாணம் செய்யவும் முடியவும் முடியாது என்று நினைத்தாள். மகிந்தன் நல்லவனாக தனக்கு அறிமுகம் ஆயிருக்க கூடாதா என்று அவள் மனதில் ஏக்கம் பிறந்தது. பின் ச்ச, அவனை பற்றி நான் எப்படி இப்படி நினைக்க முடிகிறது என்று அவள் மேலேயே அவளுக்கு கோபம் வந்தது. என் சம்மதம் இல்லாமல் எனக்கே தெரியாமல் என்னை கல்யாணம் செய்தவனுடன் நான் எப்படி வாழ முடியும்? பெண்கள் என்றால் கிள்ளுக்கீரையாக நினைத்து விட்டானா என்று அவன் மேல் கோபமும் வெறுப்பும் கொண்டான். சில நாட்கள் கழித்து கவிலயாவின் அப்பா ஈஸ்வரனுக்கு இதய குழாயின் அடைப்புக்கு சென்ட் வைத்து மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு வந்துவிட்டனர். அவர் வீட்டிற்கு வரும் முன்பிருந்தே கவியை ஆபீஸிற்கு வர சொல்லி மெசேஜ் வந்ததால் லயா வேலைக்கு வந்துவிட்டார். புதிதாக ஆரம்பித்த ப்ராஜெக்டின் அனைத்து பொறுப்பும் கவிலயாவிடம் இருந்தது. அவள் உத்தரவு இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை மற்றவர்களை உணர வைக்கும்படி மகிந்தன் கவிலயாவை முன்னிறுத்தி பின்னால் இயங்கிக் கொண்டிருந்தான். வீட்டில் ஈஸ்வரன் சற்று உடல் தேறி வந்தாலும் மனதளவில் கவலைப்பட்டு கொண்டிருந்தார். தன் மகள் இன்னும் மகிந்தனிடம் வேலை செல்வதை தன்னால் தடுக்க முடியாமல் இருப்பதை பார்த்து அவருக்கு வருத்தமாக இருந்தது. அன்று காலை உணவை முடித்துவிட்டு யோசனையாக உட்கார்ந்திருந்தார் ஈஸ்வரன். அப்பொழுது அவரின் நண்பன் சீனிவாசன் தன் நண்பனை பார்க்க வந்தார். அவரை பார்த்ததும் வாப்பா சீனிவாசா என்று புன்னகையுடன் வரவேற்றார். தன் நண்பனின் புன்னகையை மீறி முகத்தில் கவலை தெரிவதை பார்த்தவர், எப்படி இருக்கிறாய் ஈஸ்வரா என்று கேட்டார். நீ எப்பொழுது அமெரிக்காவிலிருந்து வந்தாய்? உன் பிள்ளைகளுடன் அங்கு போயிருப்பதாக சொன்னார்கள் என்றார். அதற்கு நம்மால் எல்லாம் அங்கு ஒரு மாதத்திற்கு மேல் இருக்க முடியாது, எப்போதுதான் இந்தியா வருவோம் என்று ஆகிவிட்டது என்றவர், என் மகன் தனுஷ் தான் கல்யாண பேச்செடுத்தாலே ஏதாவது காரணத்தை சொல்லி நழுவி கொண்டிருந்தவன் உன் பெண்ணை பார்த்ததும் தான் தானாகவே கல்யாணத்தை பற்றி பேச்செடுத்தான். ஆனால் நீதான் பிடி கொடுத்து பேச மாட்டான் என்கிறாய் என்றவர், சரி இப்ப எதற்கு அந்த பேச்சு, உன் உடம்பு திடீரென்று என்ன ஆச்சு என்று கேட்டார். மனுஷனுக்கு கவலை வந்துவிட்டால் உடலில் தானாகவே நோயும் குடிவந்து விடுகிறது என்றார் ஈஸ்வரன். அவர் அவ்வாறு சொன்னதும், உனக்கு என்ன கவலை ஈஸ்வரா? உன் பெண்ணின் அழகுக்கும் குணத்திற்கும் நீ நான் என்று மாப்பிள்ளை போட்டி போட்டு கொண்டு வருவார்கள். உன் மகனும் நல்ல புத்திசாலி பையன், நீயும் உனக்கு ஏற்றாற்போல் சேர்த்து வைத்துள்ளாய் என்றார் அவர். நான் அப்படித்தான் நினைத்திருந்தேன் சீனிவாசா, ஆனால் இப்பொழுது என்ன செய்து என் மகளை காப்பாற்ற என்று முழித்து கொண்டு இருக்கிறேன் என்றார்.
நீ உன் மகன் தனுஷுக்கு என் மகளை கேட்டபோதே நான் கல்யாணத்திற்கு சரி சொல்லியிருந்தால் என் மகள் இந்த பிரச்சனையில் சிக்காமல் இருந்திருப்பாள் என்றார் ஈஸ்வரன். என்னப்பா சொல்ற, உன் மகளுக்கு இப்போது என்ன பிரச்சனை என்று கேட்டார். அவர் கேட்டதும், இதை வெளியில் யாரிடமும் சொல்ல யோசனையாகத்தான் இருந்தது. ஆனால் உன்னிடம் சொல்வதால் என் மகளுக்கு ஏதாவது நல்லது நடக்கலாம் என்பதால் உன்னிடம் இதை சொல்கிறேன் என்றார். பின் சிறிது யோசனைக்கு பிறகு கவிலயா வேலையில் சேர்ந்ததிலிருந்து தங்கள் வீட்டை ரிஜிஸ்டர் ஆபீஸில் கவிலயா மகிந்தன் இருவர் பெயரிலும் தான் மாற்றி கொடுத்தது வரை அனைத்தையும் கூறினார். அவர் கூறி முடிக்கவும், இப்படியுமா நடக்கும்? நீ மகிந்தன் என்று கூறுவது SVN மோட்டார்ஸின் வாரிசு மகிந்தனத்தானே என்று கேட்டார். அதற்கு ஆம் என்று ஈஸ்வரன் கூறவும், அவர்கள் எவ்வளவு பெரிய செல்வாக்கும் பணபலமும் உள்ளவர்கள், அவர்களிடம் போய் இப்படி மாட்டிக்கொண்டாயே என்று வருத்தப்பட்டவர், நான் என் மகன் தனுஷிடம் பேசி ஏதாவது நம்மால் செய்ய முடியுமா என்று பார்க்கிறேன் என்றார். அடுப்படியில் இருந்து வந்த பார்வதி அவர்கள் இருவரும் எதுவோ தீவிரமாக பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தவள் திரும்ப அடுப்படிக்கு சென்று சீனிவாசனுக்கு குடிக்க தேநீர் தயாரித்து எடுத்துக்கொண்டு அவர்களிடம் வந்தவள், வாருங்கள் அண்ணா, இந்த டீயை சாப்பிட்டு கொண்டே பேசலாம் என்றும் வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறார்களா என்று கேட்டுவிட்டு கொஞ்சம் தள்ளி நின்று கொண்டு அவர்கள் பேசியதை கவனித்து கொண்டிருந்தார். தன் மகனிடம் பேசுவதாக சீனிவாசன் கூறவும், அண்ணா, நான் உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்ற பார்வதி சற்று தயங்கி, நீங்கள் என் பெண்ணின் மேல் எதுவும் குற்றம் இருக்கும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார். உடனே சீனிவாசன், என் நண்பனின் வளர்ப்பு பற்றியும் கவிலயாவின் குணத்தை அறிந்ததால் தான் நான் என் மகனுக்கு உங்கள் பெண்ணை கேட்டேன். நான் எப்படி கவியை தவறாக நினைப்பேன் என்றார். அப்படியென்றால் உங்களிடம் நான் ஒரு உதவி கேட்கிறேன், தயவு செய்து எனக்கு உதவுங்கள் அண்ணா என்று கூறினார். இவரது வங்கி இருப்பு இப்பொழுது மருத்துவத்திற்கு செலவழித்தது போக ஒரு 45 லட்சம் இருக்கிறது. என் மகளின் கல்யாணத்திற்காக நாங்கள் 80 பவுன் வரை சேர்த்து வைத்துள்ளோம். அதில் 50 பவனை விற்று வரும் பணத்துடன் வங்கியில் உள்ள தொகையை சேர்த்து கவிலயாவை முதலில் வேலையில் இருந்து நிறுத்துவதற்கு அவள் அலுவலகத்தில் கொடுத்து விடுவோம். மீதமுள்ள 30 பவுனுடன் என்னிடம் உள்ள கழுத்தில் உள்ள கையில் உள்ள நகையுடன் சேர்த்து 40 பவுன் போட்டு உங்கள் மகனுக்கு என் மகளை உடனே கல்யாணம் முடித்து அமெரிக்கா அனுப்பிவிட்டால் அந்த மகிந்தனின் பிடியில் இருந்து என் மகளை காப்பாற்றி விடலாம். ஒரு பெண்ணை காப்பாற்றிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். தயவு செய்து உங்கள் மகனிடம் இங்கே உள்ள நிலைமையை கூறி கல்யாணத்திற்கு சம்மதத்தை கேளுங்கள் அண்ணா. இந்த உதவியை எங்களுக்கு நீங்கள் செய்தால் காலம் முழுவதும் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக எங்கள் குடும்பம் இருக்கும் என்று கூறினார். பார்வதி கூறியதை கேட்டவர் தன் மகனிடம் பேசிவிட்டு கூறுவதாக சொன்னார். ஈஸ்வரனே தைரியமாக இருக்கும்படி கூறி விடைபெற்று சென்றார். அங்கு கவிலயாவின் ஆபீஸில் மகிந்தன் இல்லாததால் கவிலயா சற்று நிம்மதியாக இருந்தாள். அவன் இருந்தால் அடிக்கடி ஏதாவது காரணத்தை சொல்லி லயா என்று கூப்பிடுவதை, அருகில் அவளை வைத்துக் கொள்வதை வாடிக்கையாக வைத்திருப்பான். மற்றவர்கள் அறியாமல் அவளை பேச்சாலும் செயலாலும் சீண்டிக் கொண்டே இருப்பான். அவன் ரசனையாக தன்னை பார்க்கும்போது அவளுக்கு அங்கு முள்ளின் மேல் நிற்பதை போல் இருக்கும். தப்பிக்க வழியில்லாமல் தவித்து போவாள்.
அவளின் தவிப்பு அவனை மேலும் உசுப்பேற்றுவதை பாவம் கவிலயா அறியவில்லை. அன்று மகிந்தன் வராததால் சற்று சுதந்திரமாக இருந்தாள். அவள் ரெஸ்ட் ரூம் சென்றபோது அவளை பற்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் இரண்டு பெண்கள் பேசியதை கேட்டவள் அதிர்ச்சியடைந்தாள். அதில் ஒருத்தி, நம்ம எம்டிக்கு கல்யாணம் வேறு ஒருத்தியுடன் நடக்கப் போவதை தெரிந்தும் செக்ரட்டரி கவிலயா அவள் அழகால் எம்டியை தன் பக்கம் வளைத்து வைத்திருக்கிறாள், பாவம் அந்த ஐஸ்வர்யா என்று கூறினாள். அதற்கு மற்றவள், பணக்காரர்களின் வாழ்க்கையில் இதுபோல் இரட்டை சவாரி வழக்கமானதுதான், நம்மளுக்கு ஏன் இந்த வேண்டாத ஆராய்ச்சி, நம்ம ஆஃபீஸில் கவிலயா மேடத்தின் செல்வாக்கை தெரிந்தும் நீ இப்படி பேசலாமா, யாராவது கேட்டால் உன் வேலை கோவிந்தா, இதுபோல் வேறு யாரிடமும் உளறி வைக்காதே என்று கூறியபடி திரும்பி பார்த்தால் கவிலயா நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் இரண்டு பேரும் அதிர்ச்சியாகி பின் தாங்கள் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டு வெளியேறினர். அவர்கள் போனதும் அவர்கள் பேசிய வார்த்தைகளை தாங்க முடியாமல் அழுது தீர்த்தாள். பின் மகிந்தனின் மேல் தன் மேல் ஒட்டுமொத்த கோபத்தையும் கொண்டு வந்தாள். தன்னை இதுவரை தப்பாக பார்க்கும்படி கூட தான் நடந்து கொண்டதில்லை. ஆனால் தவறே செய்யாமலே தன்னை தப்பானவளாக இந்த உலகிற்கு மகிந்தனால் அடையாளம் காட்டப்படுவதை கவிலையானால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளால் தன்னுடைய வேலைகளை அதற்கு மேல் கவனத்துடன் செய்ய முடியவில்லை. யாரை பார்த்தாலும் தன்னை மோசமான பெண் என்று ஏளனத்துடன் பார்ப்பது போல் இருந்தது. எப்போதுதான் வீட்டிற்கு போவோம் என்று தோன்றியது. வீட்டிற்கு போனதும் தனக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி காத்திருப்பதை அறியாமல் வீட்டிற்கு போய் தன் அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்து ஆறுதல் அடைய நினைத்தாள். அவள் கொதிப்புடன் இருப்பதை அறியாமல் எப்பொழுதும் போல் அலுவலகத்திற்குள் வந்த மகிந்தன் கவிலயாவின் அருகில் சத்தம் எழுப்பாமல் வந்து நின்றான். அவள் கோபத்தின் காரணமாக தன் பக்கத்தில் இருந்த நோட்பேடில் தன் ஆத்திரம் முழுவதையும் காண்பித்து கைக்கு வந்தது போல் கிறுக்கிக் கொண்டிருந்தான். அவளின் பின்னால் நின்ற மகிந்தன் அவள் செயலை பார்த்து, என்ன செய்கிறாய் லயா என்று கேட்டான். அவனின் குரலை கேட்ட கோபத்துடன் நிமிர்ந்து பார்த்தவளின் முகத்தை பார்த்தவன் எதுவோ சரியில்லை என்பதை உணர்ந்தான். அங்கு உமா இருப்பதை பார்த்தவன் கவிலயாவுடன் இப்பொழுது பேசினால் காரசாரமான விவாதத்தில் முடியும் என நினைத்தவன் உமாவின் முன் அதை விரும்பாத எண்ணத்தில் பேபி வா ரூமிற்கு என்று கூறி முன்னால் நடந்தான். அவன் ரூமிற்கு கூப்பிட்டதும் கோபம் தலைக்கு ஏற உமா இருப்பதையும் பொருட்படுத்தாமல், ஏன் என்னை ரூமிற்கு கூப்பிட்டு மிச்சம் மீதி இருக்கும் என் கௌரவத்திற்கும் வேட்டு வைக்கப் போகிறீர்களா என்று கேட்டவள், இனி என்னால் அலுவலக வேலையை இங்கு இருந்துதான் பார்க்க முடியும், சொல்லும் வேலைகளை இங்கேயே சொல்லுங்கள் என்று கோபத்தில் உதடு துடிக்க கண்கள் சீற்றத்தில் பளபளக்க கூறினாள். அவள் கூறிய தோரணையும் கண்களின் சீற்றத்தையும் அந்த நேரத்திலும் மகிந்தனுக்கு ரசிக்கவே தோன்றியது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் உமாவின் முன் கெத்தாக பேச முடிவெடுத்து, லயா என்னை கோபப்பட வைக்காதே, எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசு என்று கூறி அவளின் அருகில் வந்தவன் லயாவின் கைப்பிடித்து தரத்தரவென்று இழுத்து கொண்டு தன் அறையினுள் அவளை தள்ளிவிட்டு கதவை அடைத்தான்.
வெளியில் கோபமாக பேசிய லயா அவன் தன்னை கைப்பிடித்து இழுத்து கதவை அடைத்ததும் அவனை தடுக்க முடியாத தன் நிலைமையை பார்த்து அழுகை வந்தது. மகிந்தனுக்கு அவள் கோபமாக பேசும்போது எதிர்த்து நின்று அவளை மிரட்ட முடிந்தவனுக்கு அவள் அழுவதை பார்த்ததும் தாங்க முடியாமல் கெஞ்ச ஆரம்பித்தான். ப்ளீஸ் லயா, அழாதே, என்னால் நீ அழுவதை பார்க்க முடியவில்லை என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் நான் அழுக வேண்டும், அதை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று எல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது எதுக்கு ப்ளீஸ் என்று சொல்லி நடிக்கிறீர்கள் என்றாள். அவள் அவ்வாறு கூறியதும் யார் உன்னை என்ன சொன்னார்கள்? உன் மனதை கஷ்டப்படுத்தும் யாரையும் நான் சும்மா விடப்போவதில்லை. யார் என்ன சொன்னார்கள் என்று சொல் என்றான். அவன் அவ்வாறு கூறவும் ஆமாம், என் மனதை உங்களைத் தவிர மற்ற யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதற்கு முழு பொறுப்பையும் நீங்கள் தானே எடுத்துக்கொண்டீர்கள் நான் இதுவரை யாரும் என் கேரக்டரை தவறாக ஒரு சொல் சொல்லும்படி நடந்து கொண்டதில்லை.
என்ற கவிலயா.
ஆனால் இப்பொழுது என்னை பார்த்து நான் உங்களின் கீப் என்கிற மாதிரி என்னை மற்றவர்கள் பேசும்படியும் உங்கள் வருங்கால மனைவி ஐஸ்வர்யாவிற்கு துரோகம் செய்யும் ஒருத்தியாக கேவலமான நிலையில் என்னை நிறுத்திய நீங்கள் நான் அழுவதை பார்க்க முடியவில்லை என்று சொல்வது கேலி கூத்தாக உள்ளது என்றான். அவள் அவ்வாறு கூறவும் ஓய்ந்து போய் சேரில் அமர்ந்தவன் தன் மூச்சை உள்ளிழுத்து தன் மனதில் தோன்றிய பல குழப்பத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தவன் சிறிது இளகிய குரலில் சொல்ல ஆரம்பித்தான். இங்கே பார் லயா, நீ நினைப்பது போல் நான் உன்னை பழி வாங்க வேண்டும் என்று உன்னை எனக்கு அருகில் வைத்து கொள்ளவும் செயல்களை செய்ய விரும்பவில்லை. ஆனால் உன்னை என்னவளாக மட்டும்தான் என்னால் நினைக்க முடிகிறது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நீ இப்பொழுது என் மனைவி. ஆனால் அதை பகிரங்கமாக எல்லோரிடமும் சொல்லும் சூழ்நிலை இப்பொழுது இல்லை. சிறிது நேரம் அமைதியாக இருந்தவன், போ, போய் ரெஃப்ரெஷ் ஆகி வா, நான் உன்னை உன் வீட்டில் டிராப் பண்ணுகிறேன், மீதி வேலைகளை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று கூறி ரெஸ்ட் ரூம் இருக்கும் பக்கத்தை சுட்டி காட்டினான். அவன் கூறியதை கேட்டவள் பதில் பேச விரும்பாமல் மனதிற்குள், நம்மிடம் இவன் கோபப்பட்டு சண்டையிட்டால் திரும்ப நானும் கோபப்படலாம், ஆனால் என்னிடம் இவன் தாழ்ந்து பேசினால் நான் எப்படி என் கோபத்தை வெளிக்காண்பிப்பேன்? இவன் என்னிடம் இப்படி பேசுவதை என்னால் ஏற்கவும் முடியவில்லை என நினைத்த கவிலையாவிற்கு தலைவலிக்க ஆரம்பித்தது. முதலில் வீட்டிற்கு போனால் சரி என்று நினைத்து கொண்டு முகம் கழுவச் சென்றாள். மாறி மாறி தோன்றும் அவள் கண் மற்றும் முகத்தின் பாவங்களையும் ரெஸ்ட் ரூமிற்கு அவள் போகும் வரை பார்த்து கொண்டே இருந்தான். மகிந்தனுக்கே அவன் செயலும் பேச்சும் ஆச்சரியமாக இருந்தது. இதுவரை அவன் தங்கை மதுராவை தவிர யாரையும் சமாதானப்படுத்தும் விதத்தில் பேசியதில்லை. இந்த பொண்ணுங்களை சமாளிப்பது ரொம்ப கஷ்டமான விஷயம் என்று நினைத்தவன் இனி ஐஸ்வர்யாவுடன் தனக்கு நடக்கும் கல்யாண ஏற்பாடுகள் பற்றி மீடியா மூலம் லயாவிற்கு தெரிய வந்தால் எப்படி சமாளிப்பது என்று எரிச்சலாக வந்தது.
அந்த எரிச்சல் லயா வெளியில் வந்ததும் அவளை பார்த்து காணாமல் போனது. ஆவலுடன் சுமூகமாக இருக்க ஆசை வந்தது. லயா அவனுடைய மனைவி என்ற உரிமையுடன் அவள் கைகோர்த்து தன்னுடன் சேர்ந்து அணைக்க ஆசை வந்தது. ஆனால் கவிலயா தன் துப்பட்டாவை தன் மேல் சரியாக போட்டு கொண்டே வந்தவள் திடீரென்று மகிந்தனின் அணைப்பில் சிக்கியதும் தன்னை காத்து கொள்ளும் நோக்குடன் தன் பலம் முழுவதும் திரட்டி மகிந்தனை தள்ளிவிட்டாள். அவளின் அச்செயலை அப்பொழுது எதிர்பார்க்காத மகிந்தன் தடுமாறி விழாமல் நின்றவன் கோபத்துடன் லயாவை பார்த்தான். அவள் அங்கு சாப்பாடு மேஜையின் மேல் உள்ள கத்தியை எடுத்து தன் கை மணிக்கட்டில் வைத்திருந்தாள். கண்கள் கோபத்தில் ஜொலித்து கொண்டே இருந்தது. என் பக்கத்தில் வந்தால் இந்த கத்தியால் நான் என் நரம்பை அறுத்து செத்துப்போவேன் என்று ஆங்காரமாக கத்தினாள். அவள் நின்ற நிலை சொன்னதை செய்வேன் என்று கூறும்படி இருந்தது. மகிந்தன் விறுவிறு என்று கோபத்துடன் கதவை நோக்கி சென்றான். பின்னாலேயே கத்தியுடன் வெளியே வந்தவள் உமா பார்க்காதவாறு கத்தியை மறைத்து தன் பேகை எடுத்துக்கொண்டு மகிந்தனுடன் சென்று காரில் ஏறினாள். மகிந்தனுக்கு பெரும் அவமானமாக இருந்தது. அவனை இதுவரை எந்த பெண்ணும் கவிலயாவைப் போல் சலனப்படுத்தியதும் இல்லை. அவனுடன் நெருங்கி பழகிய பெண்கள் தான் தொடுவதை மறுத்ததும் இல்லை. விருப்பம் இல்லாத யாரையும் இதுவரை நான் நெருங்கியதில்லை. ஆனால் இவள் என்னை வெறுத்தாலும் இவளை பார்த்தால் என்னால் இவளை விட்டு விலகிச் செல்ல முடியவில்லை என்ற கோபம், வருத்தம், ஆதங்கம் நிறைந்த மனதுடன் டிரைவரை தவிர்த்து தானே புயல் வேகத்தில் காரை செலுத்தினான். கார் வேகமாக போவதால் பயத்துடன் கண்களை மூடிக்கொண்டு சீட்டின் கைப்பிடியை கெட்டியாக பிடித்து கொண்டு அமர்ந்திருந்த கவிலயாவை பார்த்தவன் தன் வேகத்தை குறைத்து அந்த இறுக்கமான சூழ்நிலையை மாற்ற காரில் உள்ள FM ரேடியோவை ஆன் செய்தான். அதில் மகிந்தனின் மனதை கவிலயாவிற்கு உணர்த்தும் விதமாக பாடல் வந்தது. ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழுந்தாய், ஏன் ஒரு பாதி சிரித்தாய், என் உயிர் பூவை பறித்தாய். அந்த வரிகளை கேட்கும் பொழுது முதலில் மாலில் லயாவை பார்க்கும்போது அவள் தோழியிடம் ஏதோ சொல்லி சிரித்தாள். மகிந்தனுக்கு அந்த காட்சி கண்ணில் தோன்றியது. முதல் நாள் பார்த்தாய் உறக்கம் கெடுத்தாய், முறையாய் என்றேன் கண்கள் பறித்தாய். அன்று இரவு அவன் தூங்க முடியாமல் தவித்து தன் நண்பன் கதிருக்கு போன் செய்த ஞாபகம் வந்து ஒரு விரக்தி சிரிப்பு ஒன்று அவன் உதட்டில் பூத்தது. என் வலி தீர ஒரு வழி என்ன, என் பனிப்பூவை மீண்டும் பார்த்தால் என்ன? அவனுக்கு தன் மனதின் ஓசையை அந்த பாடல் கவிலயாவிற்கு சொல்வது போல் தோன்றியது. அவன் அர்த்தத்துடன் அவளை பார்த்து கொண்டே காரை மிதமான வேகத்தில் ஓட்டிக்கொண்டு வந்தான். ஆனால் கவிலயாவிற்கு அவன் செயல் எரிச்சலை தந்தது. அவளுக்கு அவனின் முக பாவத்தை பார்க்க விரும்பாமல் எட்டி ரேடியோவை ஆஃப் பண்ணினாள். ஏன் லயா ஆஃப் பண்ணினாய் என்று கேட்டான். அதற்கு லயா சகிக்கல, அதுதான் ஆஃப் பண்ணினேன் என்றாள். நைஸ் சாங் என்று கூறி மீண்டும் ஆன் செய்தான். நீ சூடும் ஒரு பூ தந்தால் என் ஆஸ்தி எல்லாம் தருவேன் என்ற வரியை கேட்டதும் அவளை பார்த்து தன் இமை மூடி ஆமாம் என சைகை செய்தான். போடா, உன் ஆஸ்தி எனக்கு வேண்டாம் என்று தன் கண்களில் புறக்கணித்து திரும்பி ரோட்டை பார்த்தான்.
உன் வாயாலே என் பேர் சொன்னால் உன் காலடியில் கிடப்பேன். அதன் பின் வரும் வரிகளை சத்தமாக ரேடியோவுடன் சேர்ந்து பாடினான் மகிந்தன். தூக்கத்தை துளைத்தேன் துடிக்குது நெஞ்சம், தலைபோன சேவல் போல் தவிக்குது அங்கம், இரண்டில் ஒன்றை சொல்லிவிடு இல்லை நீயே கொல்லியிரு. அவன் பாடியது பிடிக்காமல் தன் காதை பொத்தி கொண்டு முதலில் இந்த பாட்டை நிப்பாட்டுங்கள் என்று கத்தினாள். அவள் அப்படி சொன்னதும் சத்தத்தை குறைத்து வைத்து அதில் வரும் வரிகளை மாற்றி ரேடியோவை விட சத்தமாக அதனுடன் பாடினான். நோகாமல் பிறர் பார்த்தாலும் உந்தன் ஆடை நுனி தொடுவேன், என்ன ஆனாலும் உயிர் போனாலும் ஒரு புயல் போல் வருவேன். அவனின் திரிந்த பாடல் வரிகளில் பயத்துடன் அவள் பார்த்ததை பார்த்த மகிந்தன் தன் குரலை தனித்து குலைத்து ரேடியோவுடன் மென்மையாக பாடினான். நீ என்னை பார்த்தாலே துடிக்குது உள்ளம், நீ என்னை பிரிந்தாலே உள்ளம் வெறும் பள்ளம், இமயம் கேட்கும் என் துடிப்பு ஏனோ அவளுள் கதவடைப்பு. அவனின் உருகி வடிந்த குரலின் இனிமையில் இவனுக்கு இவ்வளவு உருக்கமாக கூட தன் மனதில் உள்ளதை சொல்லத் தெரியுமா என்ற ஆச்சரியம் வந்தது கவிலயாவிற்கு. அதற்கு பின் எதுவும் பேசாமல் கார் கவிலயாவின் வீட்டை நோக்கி சென்றது. மகிந்தனுக்கு அவள் தன் அருகில் இருப்பதே அப்பொழுது போதுமானதாக இருந்தது. அவள் வீட்டின் வாசலில் அவளை இறக்கிவிட மனமே இல்லாமல் காரை நிறுத்தினான் மகிந்தன். இறங்க போனவளின் கைப்பிடித்து ப்ளீஸ் பேபி என்று கூறி கையில் முத்தமிட்டு கதவை திறந்து விட்டான். ஏனோ லயாவால் அம்முத்தத்தை மறுக்க முடியவில்லை. கார் கதவு திறந்ததும் எதிலிருந்தோ தப்பிப்பது போல் வீட்டிற்குள் ஓடி மறைந்தான்.